ஒரு ஊரில் மிகப்பெரிய பணக்காரன் வாழ்ந்து வந்தானாம். அவனிடம் இல்லாத சொத்துக்களே இல்லையாம். அவ்வளவு பெரிய பணக்காரனாம். அவனுக்கு குதிரைகள் என்றால் மிகவும் பிரியம். எங்கு சென்றாலும் குதிரையில்தான் செல்லுவான் அந்த பணக்காரன். அவனிடம் அனைத்து ரகங்களிலும் குதிரைகள் வரிசையில் நின்றன. உலகிலேயே மிக வேகமாக ஓடும் குதிரையும் அவனிடம் இருந்தது. ஒரு நாள் அவனிடம் இருக்கும் அந்த வேகமாக ஓடும் குதிரையை எடுத்துக்கொண்டு அவனுடைய சொந்தக்காரர் ஒருவரை பார்ப்பதற்காக அவருடைய ஊருக்கு செல்ல தயாரானான். ஆனால் பாவம், அவனுக்கு அந்த ஊருக்கு வழி தெரியாது. ஆனால் நம்மால் அந்த ஊரை கண்டுபிடித்து விட முடியும் என்ற நம்பிக்கையில் குதிரை ஏறினான் அந்த பணக்காரன். இரண்டு நாட்கள் தொடர்ந்து பயணம் மேற்கொண்டான். எவ்வளவு தூரம் சென்றிருப்பான் என்பது அவனுக்கே தெரியாது. சிறிது இளைப்பாறலாம் என்று ஒரு மரத்தடியில் குதிரையை நிறுத்திவிட்டு உட்கார்ந்தான். அப்போது அங்கு வந்த வழிப்போக்கர் ஒருவர், ஐயா, நீங்கள் எங்கே சென்றிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த பணக்காரன் அவனுடைய உறவினருடைய ஊரை சொன்னான். சரிங்கள் ஐயா என்ற வழிப்போக்கர் சிறிது தூரம் நடந்து சென்றார். உடனே தன் பயணத்தை தொடங்க நினைத்த பணக்காரன் உடனே குதிரை ஏறினான். வழிப்போக்கன் சென்ற வழியே குதிரையை ஓட்டினான். அவ்வழியே அந்த குதிரை வருவதை பார்த்த வழிப்போக்கன் அந்த குதிரையை நிறுத்த முயன்றான். ஐயா, இது நீங்கள் சொன்ன ஊருக்கு போகும் வழியல்ல என்றார். அந்த ஊருக்கு இதன் எதிர் திசையில், அதாவது நீங்கள் வந்த வழியே செல்ல வேண்டும் என்றார். அந்த பணக்காரனோ, யார் நீ, எனக்கே வழி சொல்கிறாய்? நான் எவ்வளவு பெரிய பணக்காரன் தெரியுமா? என் அந்தஸ்து தெரியுமா? எனக்கே நீ வழி சொல்கிறாயா என்று கோபப்பட்டார். அதற்கு அந்த வழிப்போக்கர், நீங்கள் எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் நீங்கள் போகும் பாதை தவறானது என்பதைத்தானே சொன்னேன் என்றார். அதற்கு அந்த பணக்காரன், நான் வைத்திருக்கும் குதிரை உலகில் உள்ள எல்லா குதிரைகளை விடவும் வேகமாக செல்லும். இதன் விலை எவ்வளவு என்று தெரியுமா என்று கேட்டு எனக்கே நீ வழி சொல்கிறாயா என்று அந்த வழிப்போக்கரை அதட்டினான், திட்டினான், மிரட்டினான். அந்த வழிப்போக்கர், இவன் என்ன முட்டாளா? போகும் வழி தவறென்று கூறுகிறோம், இவன் எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறான் என்று அந்த வழிப்போக்கர் அங்கிருந்து நகர்ந்து விட்டார். அந்த பணக்காரன் தவறான வழியில் குதிரையை செலுத்தி செல்ல வேண்டிய இடத்திற்கு செல்லாமல் எங்கெங்கேயோ அலைந்து திரிந்தான். இதுதான் கதை. இந்த கதையினுடைய நீதி என்ன தெரியுமா? என்னதான் நம்மிடம் எல்லாம் இருந்தாலும் சில நேரங்களில் மற்றவர்களின் கருத்துக்களுக்கும் செவி சாய்ப்பது அவசியமாகிறது. யார் என்ன சொன்னாலும் அவர்களின் பேச்சை கேட்க மாட்டேன் என்றால் நம்முடைய இலக்கை அடைவது மிகவும் சிரமமாகிவிடும். பெரியவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை சற்று காது கொடுத்து கேட்போம். நன்றி, வணக்கம்.